ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம மீன் வேஸ்ட்டை வச்சு மீன் அமிலம் எப்படி தயாரிக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மார்க்கெட்லேருந்து மீன் வேஸ்ட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ மூடி வச்ச வாளி, அதாவது காற்று போகாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி மூடி வச்ச வாளி ஒன்று எடுத்துக்கணும். மூடி வச்சு நல்லா டைட்டாக மூடுற மாதிரி பார்த்துக்கணும். அப்போ தான் மீன் வேஸ்ட்டை உள்ளே வச்சதுக்கப்புறமா காற்று ஒன்றும் போகாமல் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு இப்போ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் வந்து சர்க்கரை வாங்கி வச்சுருக்கேன். இது மண்டவெல்லம். இதை வந்து பொடியாக தட்டி எடுத்துக்கணும். இந்த மாதிரி தட்டினதுக்கப்புறமா இதை வந்து வாளியோட அடிபாகத்தில் போட்டு வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, இப்போ வந்து ஒரு லேயர் சர்க்கரை போட்டாச்சு. இனி அடுத்த லேயர் இந்த மீன் வேஸ்ட்டை போட்டுருவோம். மார்க்கெட்டில் எல்லா வித மீனும் கிடைக்கும். எல்லா வேஸ்ட்டையும் போட்டுற வேண்டியதுதான். இனி இந்த மீன் வேஸ்ட்டுக்கு மேலே இன்னொரு லேயர் சர்க்கரை போட வேண்டியதான். இந்த மாதிரி நல்லா பொடிச்சு வச்சு இதுக்கு மேலே இன்னொரு லேயர் சர்க்கரை ஃபுல்லாக போட்டு விட்டாச்சு. இனி இதுக்கப்புறமும் இதுக்கு மேலே மீன் வேஸ்ட்டு போடுவோம். நல்லா பெரிய பெரிய தலையாக கிடச்சிருக்கு. இன்னொரு லேயர் மீன் வேஸ்ட்டு போட்டுப்போம். இதே மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எத்தனை லேயர் போட முடியுமோ அத்தனை லேயர் போட்டுட வேண்டியதுதான். இனி இதுக்கப்புறம் இதுக்கு மேலே சர்க்கரை போட்டுருவோம். ஒரு லேயர் ஃபுல்லாக போட்டதுக்கப்புறமா இந்த வாளியை அப்படி நல்லா டைட்டாக மூடி வச்சிடணும். காற்று ஒன்றும் போகக்கூடாது. இது மாதிரி 21 நாள் கண்டினியூஸாக மூடி வச்சுருக்கணும். ஆனால் ஒரு 10 நாளைக்கு ஒருக்கா எடுத்து லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அப்படி மிக்ஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா ஈஸியாக மிக்ஸ் ஆயிரும். இந்த மாதிரி ஃபுல்லாக டைட் பண்ணி வச்சாச்சு. நம்ம இனி 10 நாள் கழித்து பார்க்கலாம்.
அதில் நிலை பெற்றவன் மனக்கோட்டம் உடையவன்.
அவன் பிரியமானதை பெற்று மகிழ்வடைவது.
நம்ம இப்போ மீன் அமிலம் தயாரிக்க வச்சுருந்தோம் இல்லையா, அந்த வாளியை வேறு வாளியில் மாற்றி வச்சுருக்கேன். அது வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தனால இந்த மாதிரி கொஞ்சம் டைட்டான வாளி எடுத்து அப்புறமா வச்சுருக்கேன். இது வந்து கேஸ் வெளியே போகாமல் இருக்க இந்த மாதிரி நல்லா வெயிட்டான கல் வச்சுருக்கேன். இப்போ 2 வாரம் ஆயிடுச்சு, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீனெல்லாம் நல்லா மக்கிருக்கு, ஸ்மெல் அவ்வளோவா இல்லை. ஆனால் நீங்கள் ஃபஸ்ட் வீக்லேயே ஓப்பன் பண்ணிடாதீங்க, ரொம்ப ஸ்மெல்லாக இருக்கும், அப்புறம் மயக்கமே வந்துடும். ஒரு 2 வாரம் கழித்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தா ஸ்மெல் அவ்வளோவா இருக்காது. இதை இப்போது நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுவோம். இதில் ஈக்கள் எதுவும் உட்காராத அளவுக்கு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விடுவோம். அப்போ அந்த ஆசிட் வந்து கீழேருந்து மேலே வரும். இந்த மேலே இருக்க மீனெல்லாம் கொஞ்சம் மக்கும். தெரியுதா? இதில் ஆசிட் மாதிரி தண்ணியாக உருவாகிருக்குல்ல, இதான் மீன் அமிலம். இதை வந்து இப்போ 2 வாரம் ஆகுது. இன்னும் 2 வாரம் விட்டு அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இனி ஃபுல்லாக கேப் பண்ணி மறுபடியும் ஒரு 2 வாரம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணலாம். எதுவுமே உள்ளே போகாத அளவுக்கு நல்லா டைட்டாக லாக் பண்ணி இந்த மாதிரி வெயிட் வைக்கணும். அதுக்கப்புறமா சுற்றி நான் எறும்பு பொடி போட்டு விட்ருக்கேன், எறும்போ ஈக்களோ எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக. 3 வாரம் முடிஞ்சு 4 வாரம் ஆயிட்டு இப்போ நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நல்லா ஊறி இருக்குது. வேஸ்டெல்லாம் மேலே வந்துட்டு ஆசிட்லாம் கீழே ஃபுல்லாக பொங்கியிருக்கு. இன்னும் மீன் கரையாமல் நிறைய இருக்குது. நம்ம இப்போ இருந்தே மீன் அமிலத்தை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இதில் லிக்விட் மாதிரி இருக்குல்ல, இதை எடுத்து செடிகளுக்கு தண்ணி பாய்க்கும் போது விட்டால் செடிகள் வந்து நல்லா பூ காய் வைக்கும். இந்த மீனை அப்படியே வச்சு இன்னும் ஆசிட் வரட்டும்னு சொல்லி கூட 1 மாதம் 2 மாதம் அப்படியே வைக்கலாம். அப்படி இல்லைன்னா இந்த மீனெல்லாம் எடுத்து செடிகளுக்கு மரத்து மூட்டில் புதைச்சி விட்டுறலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், மீன் அமிலம் ரெடி. இனி இந்த தண்ணியை எடுத்து செடிகளுக்கு எப்படி விடலாம் பாய்க்கலான்ட்டு நம்ம பார்க்கலாம். நம்ம இப்போ மீன் அமிலத்தை ஃபில்ட்ரு பண்ணி செடிகளுக்கு எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இருக்குல்ல, இதான் மீன் அமிலம்.
இது இன்னும் கொஞ்ச நாள் ஊறட்டுன்னு வச்சுருக்கேன். அப்படி இல்லைன்னா இந்த சக்கையெல்லாம் எடுத்து மரத்து மூட்டில் புதைச்சி வச்சுட்டு இந்த ஆசிட்டை மட்டும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்னும் கொஞ்ச நாள் ஊறட்டுன்ட்டு அப்படியே விட்டுடுறேன். இப்போது இந்த மீன் அமிலத்தை செடிகளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் விடலாம். மாதிரி தண்ணி எடுத்து வச்சு இது கூட இந்த மீன் அமிலத்தை மிக்ஸ் பண்ணிடுவோம். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இந்த லிக்விடை நம்ம வந்து செடிகளுக்கு பாய்ச்சலாம். இந்த தென்னை மரத்துக்கு இப்போ தண்ணி பாய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இந்த இடத்துல இந்த லிக்விடை நம்ம கொஞ்சம் ஊற்றணும். இது வந்து ஃபுல்லாக மண்ணோட சேர்ந்து இந்த மரத்துக்கு உரமாக போய் சேர்ந்துடும். இப்படி தான் மீன் அமிலத்தை மரங்களுக்கு பாய்ச்சணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.